ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காயில் சுக்கா செய் எப்படி செய்கிறதுன்னு தான் உங்கள் மலரக்கா சொல்ல போகிறேன். மூணு வாழைக்காய் எடுத்து சீச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா தொலியை சீச்சு வச்சுட்டு தேவையான அரவை கொடுக்கணும். இஞ்சி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தேங்காய், மிளகு, சீரகம், மிளகா வத்தல், இது எல்லாத்தையுமே போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுட்டு இப்போ எண்ணெயை காய வச்சு இந்த வாழைக்காய் தோலை சீச்சம் பாருங்கள், அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி, ரொம்ப பொடிசு இல்லாமல் மீடியம் சைஸில் நறுக்கி எண்ணெயில் போட்டு ஒரு முக்கால் பதம் அதை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுக்கிறணும். அப்போயே கொஞ்சம் வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பை போட்டு பொரித்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுட்டு இதை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பொரித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வாணலியில் வடை சட்டியை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடலுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கிறணும். தாளித்ததுக்கப்புறமா அதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் அதையும் போட்டுறணும். ஏற்கனவே நம்ம வந்து மிளகா வத்தல் வந்து அதில் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் மிளகு வேறு அரைச்சிருக்கோம். அதனால் மிளகா பொடி வந்து கொஞ்சமாக போட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு அந்த எண்ணெயிலேயே வதக்கணும். எண்ணெயிலேயே வதக்கி விட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சோம் பாருங்கள் கலவை, கொர கொரப்பாக அரைச்சதை அதோட கொட்டி அதையும் நல்லா எண்ணெயிலேயே பெரட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா பெரட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வாழைக்காய் வந்து நம்ம முக்கால் பதம் வந்து ஏற்கனவே வேக வச்சு எடுத்துட்டோம், அதனால் வெந்துடும். இந்த இதுலேயே வெந்துடும், தண்ணி எதுவுமே தேவையில்லை. நம்ம அப்படியே வாழைக்காயை இந்த மசாலாவோடு போட்டு அப்படியே நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பிடிக்கக்கூடாது, கிளறி விடணும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கிறணும். வாழைக்காய்க்கு தனியாக போட்டோமா, அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பையும் போட்டு பொரித்து வச்சிர வச்சிருக்கிற வாழைக்காயும் இதில் போட்டுறணும். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பெரட்டி அப்படியே சிம்மில் வச்சு அடுப்பை குறைச்சி வச்சு அப்பப்போ நல்லா பெரட்டி விடணும். சுருளு சுருள வ வதக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி நம்ம கறியெல்லாம் எப்படி சுக்கா பண்ணுவோம் அதே மெத்தடு தான் இதில் வந்து. அது கறி போடுறது, வாழைக்காய் போடுறோம், அவ்வளோதான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.